அடே கருணாகா, எவ்வளவு ஆணவம் இருந்தால் ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்துவிட்டு நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பார்.
வேணாம், சொல்றத கேளு.
கேட்கலன்னா என்ன பண்ணுவ?
வேணாம்
ஏய், என்னடா பண்ணுவ?
அம்மா, வேணாம்.
என்ன பண்ணுவ?
இந்த கூட்டத்தை கலைக்க அம்மா கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
திருட்டு பையெல்லாம் அப்படிதான் பண்ணி ஆகணும்.
பண்ணி ஆகணும்.
பண்ணி இல்ல, அப்படிதான் செய்தாகணும்.
எதற்காக?
அதை மறைப்பதற்காக கொலை செய்தீர்கள்.
நாங்க என்ன செய்தோம்? கண்ணால் பார்த்தாயா?
நான் கண்ணால் பார்க்கவில்லை, அவன் பேசும் வார்த்தையிலே தெரிந்து கொண்டேன் நான்.
ஏய்
எவன்
இவன்டா இந்த புறம்போக்கு.
இவன்
புறம்போக்குல போர் போட்டு பட்டா வாங்கி போலீஸ் ஸ்டேஷன் நடந்து அந்த அதை வந்து சொல்றா பாரு.
சரி இரு, என்ன சொல்ற பாப்பா இரு.
டேய், இவன் யாரா? இவன் வாழ வழி இல்லாம வடநாட்டிலிருந்து என் நாட்டிற்கு பிழைப்பதற்காக ஓடி வந்தவன்.
யார் உண்மை?
இவனை என் தந்தை பாவம் என்று நினைத்து அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்.
இளவரசி, மீண்டும் ஒரு முறை உன்னை எச்சரிக்கிறேன். பார்ப்பதுக்கு சிறிய பெண்ணாக காட்சியளிக்கிறாய். நான் சொல்வதை கேள். இந்த இடத்தை விட்டு அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது. இல்லை என்றால் நடப்பதே வேறு.
போகவில்லை என்றால்
ஜாக்கிரதை.
அடைச்சி
ஓடி வரிய.
இந்நாட்டுக்காக உழைத்தவர் அமைச்சர்.
வாயமுற நாய. ஏய், இட்டக்கால் செருப்புக்கு ஈடானவன்.
கேட்கறாளாவோ கூட போய் சண்டை போடுத்தானே? அவன் எந்த பூச்சி ஆட்டி நடக்கிறான்?
டேய், யார் இவன்? இட்டக்கால் செருப்புக்கு ஈடானவன்.
செருப்பு
10 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், நெத்தியில சூடுறோம்.
குங்குமம் திலகமாக எங்க தலைமேல்
அது எங்க போகுது? உச்சம் தலைவரில போகுது. ஆமா, ஆனா 5000 ரூபாய் கொடுத்தோம், 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினாலும் அந்த செருப்பு எங்க இருக்கும்?
செருப்பு எங்க இருக்கும்?
வாசப்படிக்கு வெளியில.
வெளியே.
வாசப்படிக்கு இருக்க வேண்டிய செருப்புடா இவன்.
நாடு அவ கேட்கிற என்ன போடுங்க
டேய், இவன் யாரா இவன்?
சொல்றவள
இவன் யார் இவன்?
அமைச்சர் அமைச்சர்.
யாரா இவன்? இவனா?
ஆமா,
இவன்
அவன் ஒரு எச்சையடா, எச்சையல.
எல்லாம் சிரிக்கிறாங்கடா. டேய் சிரிக்காதடா பாவி.
தொண்ணூட்டு போட்டு தொண்ணூட்டு போட்டு ஏத்து.
ஏய் எல்லாம் சிரிக்கிறாங்க.
அடங்காக்கா.
ஏய் என்னடா எச்சல சொல்ற அப்படியே பார்த்து கொண்டு இருக்க?
அட எச்சல ஓடி போ, நிக்காத.
நானே எச்சல.
ஹலோ மேடம்,
டேய், அவன் யாரு?
அவன் ஒரு மிஸ்டர் எச்சையலை.
அடைச்சி மிஸ்டர் வேண்ட வேண்டி கிடக்கு அவனுக்கு. வேற எச்சையலடா அவன். ஆனா நீ யார் தெரியுமா?
அடங்கம்மா. நான்
உன் பெருமைய இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு தான் தூக்கி சொல்ல போற.
மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, அந்த எச்சையலை காதுல கேட்கற மாதிரி சொல்லு.
இல்லையோ? அப்படியா? ஆமா, அவன் யார் தெரியுமா?
அவன் ஒரு எச்சையலை.
அவன் ஒரு எச்சையில. ஆனா நீ வாழையடி வாழையாக எங்க அரண்மனையில வேலை பார்த்துக்கிட்டு வரீங்க.
நான் கேளுடா டேய்,
உன் பெருமையை சொல்ல போறேன்டா.
எச்சையலை கேளு.
வாழையடி வாழையா இந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உண்மைதாம்மா. உங்க ஆயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார்,
ஏய்
உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார். இப்போ உன்னாண்ட நான் வேலை செஞ்சுக்கிறேன். உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான், உன் பேத்தி ஆண்ட என் பேர வேலை செய்வான், உன் கொள்ளு பேத்தி ஆண்ட என் கொள்ளு பேர வேலை செய்வான். இதுதான் வாழையடி வாழை.
ஏய், எங்க அரண்மனையில வாழையடி வாழையாக வேலை பார்த்துக்கிட்டு வரீங்க.
உண்மை.
உன் பெருமையை சொல்லட்டுமா?
ஆமா.
டேய், அவன் யாரு?
எப்படியா பையன் எச்ச
என்ன பையன்?
அவன் ஒரு எச்ச இலை.
அவன் ஒரு எச்ச இலை.
நான்
ஆனா நீ
நான்
நாய் நக்கன இலை.
நானே பரவாயில்ல எச்சல், நீ நாய் நக்கனே. இளவரசி, யாரை பார்த்த எச்சால அவன நாய் நக்கலன்னு சொல்ற?
எச்ச இலைன்னு கேட்கறே,
டேய் போ சொல்லுவல.
கேப்பண்டா.
நான் நக்கன இலைன்னு கேட்கிறேன்.
ஏய் கேப்பண்டா.
ஏ ஹரிச்சந்திரா, இல்லை என்று ஒரு பொய் கூறடா.
வந்துக்கிறாரு. டேய் இளவரசி, ஓடிவிடு.
டேய், யாரை மிரட்டுகிறாய்?
உன்ன தண்டி என்ன செய்வாய்?
நான் நினைத்தால் போதும், இப்பொழுதே என் தந்தை எடுத்து கூறினால் உன் தலையை துண்டித்து விடுவார்.
பார்க்கலாமா?
என்னிடத்தில் மிரட்டுகிறாயா?
நீயா நானா பார்க்கிறேன்.
சின்ன பொண்ணும் வேணாம்.
போ சொல்லுவல.
வெளிநாடு போனோமா, புக்கு எடுத்து படிச்சோமா, லீவுக்கு வீட்டுக்கு வந்தோமா, எதிர் வீட்டு பையன் கூட டிவி பார்க்க உள்ள போனோமா.
ஓடி.
ஏய் வாடியா தருமா, என்ன சொன்ன?
டேய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும்.
தர்மத்தின் வாழ்வு தானே.
சூத்து கைவுமா?
பின்னாடி போய் யாருக்குன்னா தண்ணி ஊத்தா.
ஐயோ நீ ஊத்தான் தண்ணி ஊத்திட்டு ஏற்படி நீ
ஐயே, ஏய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கவ்வும் இரு.
கடைசியில் ஒரு நாள் தர்மமே வெல்லும்.
வெள்ளப்படி போ.
அப்பொழுது உங்கள் இருவரை பார்த்துக் கொள்கிறேன்.
ஏய், சிட்டிகை போட்ட பேசுற நீ,
டேய் கோயிலூர் விக்கி, உன்னை ஒரு காலமும் விட மாட்டேன்.
சிட்டிகை போட்டு பேசுறடாவா?
ஓட்டா நம்மள ஓட்டி ஊரா முட்டி சேர ஓட்டி காலையில அம்பகத்துல 500 ரூபாய் புடிக்கிட்ட வை.
இந்த ஓட்ட சேர 500 ரூபாய்
எந்த சேர்லப்பா ஓட்ட இல்லாத பாத்தியா?
மாட்டேங்கிறேன். டேய், என்ன ஆணத்தோடு பேசுகிறாள்பா?
ஏச்ச
இந்நாட்டு மன்னர் மகள் என்று பொறுப்புட அவளுக்கு.
ஐயா உன்னை சூத்து கவுமா?
தர்மத்தின் வாழ்வு தானே என்ன ஆணத்தோடு பேசுகிறாள்.
நீ எச்சலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, என்ன நாய் நக்க இலைன்னு கேட்டாலே
விடலாமா? நான் எச்சல் சொன்னா கூட பரவாயில்லையா? இவர் எதுவுமே இவர் எட்டுப்பட்டி ஜமீன்தாரி இவரு.
என்ற கண்ணு பேசுற நீ.
இவளை விட மாட்டேன்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா தாலி அறுத்த பாடு சூழ்ச்சிகள் செய்து ஓடே.
ஒரு வாட்டி கெடுக்க வேண்டும். மேட்டை காணலாம், மறு விளக்கு எரியும் நம்ம தாலி. ஏய், எப்படியாவது இந்த நாட்டை அடைந்த அண்ணா.
ஐயா, ஓடி வாங்க ஐயா.
ஓ, எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர. டேய் மாலை எனக்கு போடுறா. டேய் மாலை எனக்கு போட்டா போடுறாங்க மாலைய. இவனுக்கு போடுறானாக்கா எதுக்கு வந்து போடுறாங்க? ஐயோ போடுறா. டேய்
போடுறா சீக்கிரம். ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமானே சீமானே, எங்களை விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி மாட்டு வந்தது?
என்னடா?
என் மோசக்கார அப்பனே.
டேய் வயிறு வேற உப்புதுடா பாருங்க சீக்கிரம்டா. போடுறா.
ஓயப்பா, நீ பஸ்ல சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாடா? நீ நின்னுக்குன்னு தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்கி வேடா யா ராஜா. என் சீமா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ
டேய் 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 ஏண்டா மூக்க சீந்தி கீழே தானா போடுவாங்க? அது என்னடா பாயாசம் மாதிரி சப்பிக்கிறத?
போயான் போற
போறாவா மைனாவா?
என் தோற போயா ராஜா, இது நம்ம மூக்கு நம்ம சளி. எப்படி மனசு வந்தது? ஓயப்பா, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
டேய் கொரோனா வருமா?
இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
டேய்
எப்பா, ஐயோ, என்ன நினைச்சு நினைச்சு அழறானா? கண்ணுல தண்ணி வர எச்சு தொட்டு வை. அம்மா, கரும்பு தோட்டத்துல குள்ள நரி கத்துற மாதிரி கத்துறானே. என் ராஜா, காவேரி பக்கம் நாடகம் அண்ணன் உடனே மத்தியானத்துல இருந்து சாப்பிடாது வந்தியாடா. நம்ம வரத நாயுடு ஐயா வீட்டை தான் சாப்பாடுன்னு சொன்னாங்க. வேனை விட்டு இறங்கினானே இல்லையா, ஆளுங்க முன்னாடி போய் உக்காந்துங்கிறான். தலைவாழை இலை போட்டாங்கடா. என் ராஜா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா. என் மோசக்கார தெய்வமே.
இலையில உக்காந்த உடனே எல்லாருக்கும் தலைவாழ இலை. அன்னக்குட்டியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. இவன் அங்கத்துக்கு பத்தலையம்மா, பேசனோடு வாரி கவுத்துக்க. நானே சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான். ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்தா கலப்பு இல்லையோ. அம்மா சிக்கன் நல்லா புகடா வறுத்து வச்சாங்க. எடுத்து நல்லா காராமணி கோதரா மாதிரி கோதனான். அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. என் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? எப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு நீ ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா?
நாலாவது சாப்பாடா?
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியே.
இப்ப மூணாவது சாப்பாடு என்னதான் ஊத்திக்கிறான்?
அந்த கொய்கறியே தான் ஓடிக்கிட்டு சாப்பிட்ட எலும்பு அந்த தொண்டியில மாட்டிக்கிச்சு. அது உள்ள இறக்கிறதுக்கு ரசம் கேட்டுக்கிறான். ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்துல உப்பு இல்லை பழக்கத்து. உப்பு எடுத்தாருன்னு அந்த நாயில் குடுக்கணும்னு உள்ள ஒன்னாரு. இதாங்காட்டியும் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம். சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறான். அம்மா ஓயா ராஜா, ஓயா சீமா, இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு நான் இந்த பாவியம் கம்பெனிக்கு வந்து 8 வருஷம் ஆகுது. மரக்காணம் பக்கத்துல நாடகம் மீன் குழம்பு சாப்பிட்டதுல என் வயிறு கலக்குச்சு. வீட்டு முன்னாடி படுத்து வந்த என்ன பண்ணான்னு தெரியுமா இவன்? நான் வந்த புதுசுல நான் வாசலில பேணு புட்டேன். பக்கத்துல படுத்திருந்தானே சும்மானா படுத்து நடக்கூடாதா? அது துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் நக்கி பார்த்தான்.
இளவரசே, என்ன செய்வது ஒண்ணுமே புரியவில்லை.
அமைச்சரே, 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 பற்றி தெரியவில்லை அமைச்சரே.
பாருங்கள்,
என் தந்தை
அம்மா, சிவாஜி கணேசன் கேட்டா நான் உங்ககிட்ட.
நானோ சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன் அமைச்சரே. என் தந்தையை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்து விடுங்கள்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். அழாதீங்க. டேய் வடாங்க. டேய், இவர் யார்? எப்படிப்பட்டவன்? நல்லா ஆண்டுகிறாங்க. இந்த நாட்டை கண்ணை இம எப்படி காக்கிறதோ அதே போல் நாட்டை காத்து வந்தார்.
இவர் காத்துந்தாரா?
ஆமாடா, என்ன இவரை பார்த்தா ஒரு மரியாதையில பேசுகிறேன். நிலை
ஐயோ, தலையே
இவரை பற்றி உனக்கு தெரியாது. இவரை பற்றி தெரிய வேண்டும் என்றால்
மாம்பட்டு கோயிலுக்கு போனோம்.
இவரை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும்.
ஊர்ல வந்து வித்துட்டாங்க.
சீக்கிரம் ராணுவத்தை வரவை.
அதை வேற வர வைக்கணுமா? அப்பா முகத்தை பார்த்து
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, என்னை பாருங்கள் அப்பா.
மொத்தத்தையும் எழுதிட்டு
என்னடா அப்பா சத்தியமாடி அவன் கேக்குறா.
இனிமேல் இவர்
என்னடா இது கரண்ட்ல மாட்டின மாதிரி படுத்து கிடக்குற.
சீக்கிரம்
எப்பா
வயிறு வெடிக்க போகுது, ரசிக்கிறோம்.
சாமியா,
ஐயோ, தட்டி பாரு. தமிழ்நாடு அரசு அங்கதான் இருக்குது.
அப்பா முகத்தை பாரு. பாத்தியா? அப்ப ஆவி பறந்து போகுது. நான் அடுப்பு படுத்துக்க காலையில.